பண்ண போறேன்.
நீ என்ன பண்ண போற? ம் பொரியா சாப்பிட்றீங்க? சரி, இன்னைக்கு ஒன்று செய்யலாமா?
என்னது?
இன்னைக்கு வந்து நைன்டீன் கிட்ஸ் பால்கோவா செய்ய போகிறேன்.
ஆ?
ம் வா செய்யலாம்.
எப்படி செய்வீங்க?
ம் இங்கே வந்து பாரு நான் எப்படி செய்கிறேன்னு.
போய் சாப்பிடுறேன்.
ஃபஸ்ட் வா, அப்புறம் சாப்பிட்லாம் வா. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, பொட்டுக்கடலை ஒரு டம்ளர், அடுத்தது சர்க்கரை அரை டம்ளர் எடுத்துட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கணும். ட்ரையாக இருக்கணும், தண்ணியெலாம் எதுவும் இல்லாமல் ட்ரையாக இருக்கணும். அப்போ வந்து பொட்டுக்கடலை போட்டு அரை டம்ளர் சுகர் போட்டு இது ரெண்டையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிக்க போகிறோம். ம் ம் பிரத்தி இங்கே வா. ஓகே, அவ்வளோதான், போதும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே பாருங்க எவ்வளோ பவுட்ராக இருக்குது.
ஐ,
ரெடி தா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கணும்.
இனிப்பா இருக்கு. வச்சுக்கிட்டு இல்ல
அதுக்கப்புறம் உள்ளே போட்டுக்கணும்.
ஆகட்டும்.
ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கணும்.
இல்ல, நம்ம நீதி கடை சாப்பிடுவோம்.
அதுக்கப்புறம் இப்போ அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் தெரியுமா?
ம்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு நெய் இருக்குல்ல, ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா பிரத்தி? இந்த பால்கோவா செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம்.
மம்மி, நீ சின்ன வயசுல சாப்பிட்டிருக்கீங்களா?
ம் ஓ ஒரு ரெண் ஒரு ரெண்டரை ஸ்பூன் ஊற்றிட்டு கொஞ்சம் ஹீட் ஆகட்டும்.
எப்படி எப்படி இருக்கும்? மம்மி, மிக்ஸில கொஞ்சம் இருக்கு, நான் சாப்பிட்றேன்.
ஆ என்னது?
மிக்ஸில கொஞ்சம் இருக்கு,
அட செஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பிரத்தி.
இதுவும் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
சரி சாப்பிடுப்பா, நீ சொன்னால் கேட்க வரேன், சாப்பிடு. சரி அதை மட்டும் வெயி, ஓகேவா? அடுத்து ம் ம் பாப்பா என்ன பண்ணுறா?
உங்ககிட்ட அவ்வளோ இருக்குல்ல, எனக்கு கொஞ்சம் இருக்கு. தொட்டு சாப்பிடலாம்.
புளி சாப்பிட்ருக்காளா?
ம், அவளுக்கும் போய் கொடுக்குறேன்.
ம் சாப்பிடு சாப்பிடு. அடுத்தது என் நெய் வந்து நல்லா ஹீட் ஆகிக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஹீட் ஆன உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். எடுத்து தான் இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல, ம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இப்படி ஊற்றிடணும். ஊற்றிட்டு பார்த்தீங்களா எப்படி பவுல்ஸாக வருது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது சூடாக வே மிதமாக வெது வெதுன்னு சூட்லேயே நம்ம வந்து பிணைஞ்சிடணும். ஏன்னா சூடு ஆறிடுச்சுன்னா நமக்கு வராது பால்கோவா.
அப்படியே ந நல்லா காய வச்சு தான் ஊற்றணும். வெறும் இது ஊற்றினோம்னா நமக்கு வராது. நல்லா சூடாக இருக்கையிலேயே இது பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள் பால்கோவா எப்படி வருதுன்னு பாருங்கள். ம் பிரத்தி இங்கே வந்து பாரு.
இதா பால்கோவா.
ம் சாப்பிட்டாரு. இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாரு, தெரியுமா? யார் இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். நமக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வச்சுக்கலாம்.
மம்மி
எடுத்து தட்டுடு. ம் ம் இந்த மாதிரி நமக்கு என்ன ஷேப் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம உருண்டை தான் பிடிப்போம். சரியா? இப்படி எடுத்து நல்லா இது பண்ணிக்கணும். இது வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்போதே நம்ம வந்து இது செஞ்சிடணும். ஏன்னா அப்போ தான் வரும். அதுக்கப்புறமெல்லாம் பண்ணோம்னா வரவே வராது.
ம்
ம் இப்படியே லட்டு பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாரு பிரதி. ம் பா.
நீ ஒன்றா எடுத்துக்கிறேன்.
ம் ஓகே. ஏய் பாப்பு, என்ன பண்ணுறீங்க? கீழே வாங்க. ம்
நல்லா இருக்கு,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
டேஸ்டாக இருக்கா? இந்த சைடு வா. ம் நீ சாப்பிட்டாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு. சூடெல்லாம் இல்லை, பொடி. உனக்கு எது கொடுத்தாலும் சூடு. வெளியே போகலாம்.
இருக்கு. ம்
பிரத்தி வாங்க. ஏ டேஸ்டாக இருக்கு பிரத்தி.
ம்
ஏ சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கு ஒன்று கூட
தரேன். உங்க வாயில மட்டும் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வா. ம் ஏறாருக்குள்ள பாப்பா என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க. ம் சாப்பிட்டாரு, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சால் அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. இந்தா சாப்பிடு, சாப்பிட்டு சொல்லு. இந்தா லபி. அவர் ஓடிட்டா. எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
ம்
இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய் பாய் சொல்லிடு.
பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய்.
ம் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு.